திருச்சிற்றம்பலம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் பாகம் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு. பத்தராய் பணிவார் சருக்கம் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் அறுபதாவது புராணமாக சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம் என்ற தொகையடியார் புராணம் அமைந்திருக்கின்றது. பதினொன்றாவது சருக்கமான பத்தராய் பணிவார் சருக்கத்தில் மூன்றாவது புராணமாக சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம் அமைந்திருக்கின்றது. முதலில் தொகை நூல் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருத்தொண்ட தொகையின் பத்தாவது திருப்பாடலில் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடி அருளியிருக்கின்றார்கள். சித்தம் என்பது உள்ளம், அறிவு என்று பொருள்படும். அதை சிவன்பாலே வைத்தார்கள். சிவபெருமானிடம் மட்டுமே சித்தத்தை வைத்தார்கள். மற்றைய அதிகாரக் கடவுளர்களிடம் வைக்காதவர்கள் என்பது இதனுடைய பொருள். எனவே சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள் என்பவர் சித்தத்தின் உள்ளே சிவபெருமானை வைத்தவர்கள், சிவபெருமானை அன்றி வேறு ஒருவரையும் வைக்காதவர்கள் என்று பொருளாகும். பொது நீக்கி தனை நினைய வல்லார்க்கு என்பது தேவார திருவாக்கு. அத்தகைய சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்களுக்கு நான் அடியேன் ஆவேன் என்பது இதனுடைய பொருள். இனி வகை நூலான நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியின் எழுபத்து இரண்டாவது திருப்பாடல் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்களை போற்றி அவர்களினுடைய தன்மையினை கூறுகின்ற திருப்பாடல். அது பின்வருமாறு: உத்தம தானத்து அறம் பொருள் இன்பம் ஒடி எறிந்து வித்தகத் தானத்து ஒரு வழி கொண்டு விளங்க சென்னி மத்தம் வைத்தான் திருப்பாத கமல மலரடிக்கீழ் சித்தம் வைத்தார் என்பர் வீடு பேறு எய்திய செல்வர்களே என்பது திருப்பாடல். இதனுடைய பொருள், உத்தமமாகிய சிவபுண்ணிய மிகுதியினால் மேலீட்டினால் அறம் பொருள் இன்பம் என்ற காட்டினை ஒடித்து எறிந்து ஹிருதயம் முதலியனவாக இருக்கின்ற ஐந்து ஞான இருப்பிடங்களாகிய ஸ்தானங்களையும் கடந்து அதன் மேல் சுஷும்னா என்ற சுழுமுனை திறந்து அதன் வழியே சென்று தலையில் ஊமத்தம்பூவை சூடிய இறைவரது திருவடியின் கீழ் தன்னுடைய சித்தத்தை நிறுத்தி வைத்தவர்கள் அவர்கள் இம்மையிலேயே இகத்திலேயே வீடு பேறு என்ற முக்தியினை அடைந்த செல்வர்கள் ஆவார்கள் என்பது இதனுடைய பொருள். உத்தம தானம் என்பது சிவபுண்ணியத்தை குறிக்கின்றது. அந்த உத்தமமாகிய சிவபுண்ணிய மேலீட்டினால் மிகுதியினால் அறம் பொருள் இன்பம் என்ற இவைகளை கடந்தவர்கள். அறம் பொருள் இன்பம் என்பவை உலக நெறியில் நிறுத்துவதற்கு, உலக நெறியில் ஆன்மாக்களை நிறுத்துவதற்கு பயன்படுபவைகள். இவைகளையும் விட்டு ஒழித்தால்தான் வீடு என்ற முக்தி கைவரப்பெறும். அதனால்தான் ஔவையார் பரனை நினைந்து விட்ட நிலையே வீடு பேறு என்று கூறுகின்ற. ஈதல் அறம், தீவினை விட்டு ஈட்டல் பொருள், எஞ்ஞான்றும் காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவுபட்டதே இன்பம் என்று அறம் பொருள் இன்பம் என்ற இந்த மூன்றையும் கூறியவர் அடுத்ததாக வீடு என்ற முக்தி என்பதனை கூறுகின்றார். பரனை நினைந்து இம்மூன்றும் விட்டதே பேரின்ப வீடு என்று கூறுகின்றார். அவ்வாறு பரன் ஆகிய சிவபெருமானை நினைத்து செய்வனையெல்லாம் சிவபுண்ணியச் செயல்கள். எனவே அவைகள் உத்தமஸ்தானம் எனப்பட்டவை. எனவே அறம் முதலிய மூன்று நிலைகளையும் விட்டுவிட்டு மிகுதியான சிவபுண்ணியத்தின் காரணத்தினால் இறைவரது திருவடியின் கீழே சித்தத்தை வைத்தவர்கள் இவர்கள். எப்படி அவ்வாறு வைத்தார்கள் என்றால், ஞான நிலையங்கள் என்று போற்றப்படுகின்ற ஐந்து ஹிருதயம், கண்டம், நாக்கின் அடிப்பகுதி, புருவ நடு, பிரம்மரந்திரம், இவை ஞான ஸ்தானங்கள். இவற்றின் நிலையங்களை ஐந்து தாமரைகள் என்று கூறுவார்கள். இந்த ஸ்தானங்களின் மேலே செல்லும் வழி அது ஒரு வழி, அது சுஷும்னா என்ற சுழுமுனை. அந்த ஒரு வழியை திறந்து அந்த வழியில் செல்லுதல், அப்படி சென்று நாதாந்தத்திலே சிவத்தை அடைதல், அடைந்து சிவபெருமானின் திருவடியின் கீழே சித்தத்தை வைத்தவர்கள் அவர்கள் இம்மையிலேயே ஜீவன் முக்தர்கள் என்று சொல்லப்படுவார்கள். அவர்களே சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள். அப்படி வைத்து வீடு பேறு என்ற முக்தியை எய்திய செல்வர்கள் என்று திருத்தொண்டர் திருவந்தாதி தொகையடியார்களான சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்களின் தன்மைகளை இவ்வாறு நமக்கு எடுத்து இயம்புகின்றது. இனி விரிநூலாகிய பெரிய புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் பத்தராய் பணிவார் சருக்கத்தில் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் புராணம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த தொகையடியார்களின் இயல்புகளை ஒரு திருப்பாடல் கொண்டு விளக்கி அருளியிருக்கின்றார். அந்த திருப்பாடல் பின்வருமாறு: காரண பங்கயம் ஐந்தின் கடவுளர் தம் பதம் கடந்து பூரண மெய்ப்பரஞ்சோதி பொலிந்து இலங்கு நாதாந்த தாரணையால் சிவத்தடைந்த சித்தத்தார் தனி மன்றுள் ஆரண காரண கூத்தர் அடித்தொண்டின் வழி அடைந்தார்.
என்பது சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்களின் தன்மைகளை தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்ற ஒரு திருப்பாடல். இதனுடைய பொருள் பின்வருமாறு. பிரம்மன் முதலான காரணக் கடவுளர் ஐவர்களுக்கும் உரிய ஐந்து தாமரைகளுடன் இருக்கும் ஸ்தானங்களை கடந்து மேலே சென்று அப்பால் நிறைவுடையதாய் உள்பொருளாய் ஸ்வயம் ஜோதியாய் உள்ள சிவம் ஞான ஒளி வீசி விளங்கும் நாதாந்தத்தில் தங்களினுடைய சித்தத்தை நிறுத்துவதினால் சிவத்தினிடத்தே நிறுத்திய சித்தத்தை உடையதனால் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் என்று போற்றப்படுபவர்கள். அவர்கள் ஒப்பற்ற திரு அம்பலத்தின் உள்ளே விளங்கும் வேதகாரணராகிய கூத்தருடைய திருவடித் தொண்டின் வழியில் நின்று அவரை அடைந்தவர்கள் எனப்படுவார்கள் என்பது இந்த செய்யுளின் பொருள் ஆகும். இனி இதற்குரிய விளக்க உரை. காரண பங்கயம் ஐந்தின் கடவுளர் என்று ஆரம்பிக்கின்றது இந்த செய்யுள். காரண பங்கயம் ஐந்தின் கடவுளர் என்பவர்கள் படைத்தல் முதலான ஐந்தொழில் செய்யும் பிரம்மதேவர் முதலிய அதிகாரக் கடவுளராகிய ஐந்து கடவுளர்கள். அவர்கள் இருக்கும் பீட்டங்கள் அவை ஐந்து வகை தாமரை பீட்டங்கள். அவைகளே இந்த காரண கடவுளர்களினுடைய பதங்கள், பதவிகள் ஆகும். காரண பங்கயம் ஐந்தின் கடவுளர் என்று போற்றப்படுகின்ற இந்த ஐந்தொழிலுக்கும் காரண கர்த்தர்களாகிய ஐந்து பேரும் சிவபெருமானின் வழியே சிவபெருமானது ஆணையின் வண்ணம் இந்த தொழில்களை நிகழ்த்துவார்கள். காரணக் கடவுளர்கள் என்பவர்கள் விஞ்ஞான கலர் என்ற ஆன்ம வர்க்கத்திலே பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவர்கள். ஆன்மாக்களை சகலர், பிரளயாகலர், விஞ்ஞான கலர் என்று மூன்று பிரிவுகளாக சைவ சித்தாந்தம் பிரிக்கின்றது. அவர்களுக்கு இருக்கும் மல பந்தத்தை பொறுத்து இவ்வாறு மூன்று பிரிவாக பிரிக்கின்றது. அதிலே முதல் தரத்தில் இருப்பவர்கள் விஞ்ஞான கலர் என்ற ஆன்ம வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் மூன்று மலங்களாகிய ஆணவம், கன்மம், மாயையில் மற்ற இரு மலங்களான கன்மம் மாயை நீங்க பெற்று ஆணவ மலமும் நீங்க பெற்று ஆணவ மல வாசனை மட்டும் உடையவர்கள் விஞ்ஞான கலர் என்ற வர்க்கத்தைச் சேர்ந்த ஆன்மாக்கள். விஞ்ஞான கலருள் பக்குவம் பெற்று சிவஞானம் பெற்றவர்கள் இவர்கள். சுத்த மாயையில் தோன்றிய உலகங்களிலே புவனாதிபதிகளாக இருப்பவர்கள். இவர்கள் மலம் நீங்க பெற்றவர்கள் என்றாலும் மல வாசனை நீங்காததினால் அதிகாரத்திலும் போகத்திலும் சிறிது இச்சை உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிவபெருமானது ஆணையை பெற்று தத்தமது அதிகார எல்லைக்கு உட்பட்டு வாழும் ஆன்மாக்களிடத்தில் படைத்தல் முதலான தொழில்களை செய்பவர்கள்.
இவர்களெல்லாம் தாங்கள் செய்த புண்ணிய மிகுதியினால் இந்த பதவிகளை பெற்றவர்கள். கடவுளர் என்ற பெயரை பெற்றாலும் இவர்களும் கூட பசுக்கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள்தான். இவர்களிடம் நின்று இவர்களை அதிஷ்டித்து இந்த தொழில்களை செய்பவர் சிவபெருமானே என்பது ஞான சாஸ்திரங்கள் கூறுகின்ற உண்மை. எனவே உண்மையில் சிவபெருமானே எல்லாவற்றையும் செய்பவர். இத்தகைய காரணக் கடவுளர்கள் இவர்கள் காரணக் கடவுளர்களாக விளங்கும் நிலையிலும் கூட எதிலும் பற்று இல்லாதவர்கள். எனவே எதையும் விரும்ப மாட்டார்கள். சிவபோகத்தை துய்த்த ஞானிகளுக்கு உலகபோகம் சுவைக்காது, கைத்தும் போய்விடும். இவர்களே சிவபேதங்கள் ஆவார்கள். சிவபெருமானே படைத்தல் முதலிய ஐந்தொழில்களை செய்யும் பொருட்டு இந்த வடிவங்களை மேற்கொண்டு இந்த பதங்களில் அந்தந்த கமலங்களில் வைகுவர் இருப்பார் என்பது, இந்த வடிவங்களை பின்வரும் பிரம்மன் முதலியவர்கள் கொண்டு அவரவர்களுக்கு நியமித்த படைத்தல் முதலிய தொழில்களை செய்து வருவார்கள் என்பதும் ஞானசாஸ்திரங்களிலே நாம் காண்கின்றோம். இந்த காரண கடவுளர்கள் ஐவர்களின் பதத்தை கடக்க வேண்டும். இவர்களது இந்த ஐந்து பதங்களை கடந்தால் அதிகாரக் கடவுளர்களாகிய இவர்களது பதங்களுக்கு மேலே நாதாந்தத்திலே சிவபெருமான் இருக்கும் இடம் இருக்கின்றது. இந்த ஐந்து காரண கடவுளர்களின் பதங்களை கடத்தல் என்பது முதலில் நாற்கோணம், பொன்னிறம், லகர அக்ஷரம் இவைகளை உடைய பிருத்வி இதற்குரிய ஹிருதயஸ்தானத்தில் வைத்து அதனுடைய கடவுளாகிய பிரம்மதேவரை தியானித்தல். அதன் பின்னர் மேலே சென்று இரண்டாவதாக இருகோணம், இதை தாமரை என்று சொல்பவர்களும் இருக்கின்றார்கள். வெண்ணிறம் வகார அக்ஷரம் உடைய அப்பு அதனை கண்டஸ்தானத்தில் வைத்து அதன் கடவுளாகிய விஷ்ணுவை தியானிக்க வேண்டும். பின் அதனினும் மேலே சென்று மூன்றாவது முக்கோணம், இது செந்நிறம் ரகர அக்ஷரம் இதை உடைய தேஜஸ் என்ற அக்னி அதனை உள்நாக்கின் ஸ்தானத்தில் வைத்து அதன் கடவுளாகிய ருத்ரமூர்த்தியை தியானித்தல். அதன் பின்னர் அதன் மேலே சென்று நான்காவது ஸ்தானம் பதம் அருகோணம் கருமை நிறம் யகார அக்ஷரம் உடைய வாயு புருவ நடு என்ற புரூமத்திய ஸ்தானத்திலே வைத்து அதன் கடவுளாகிய மகேஸ்வர மூர்த்தியை தியானித்தல். அதனினும் மேலே சென்று ஐந்தாவதாக வட்ட வடிவம் புகை நிறம் என்ற தூம நிறம் ஹகார அக்ஷரம் உடைய ஆகாயத்தை பிரம்மரந்திரஸ்தானத்திலே வைத்து அதன் கடவுளாகிய சதாசிவ மூர்த்தியை தியானித்தல். இந்தந்த மூர்த்திகளை ஆங்காங்கே தரிசித்தலும் அந்த தியானத்திலே அசைவற்று இருந்து சென்று முக்தி கபாடம் திறக்க ஆறாவதாகிய நாதாந்தத்தில் சேருதல். இதுதான் காரணக் கடவுளர் ஐந்தின் ஐந்து பேர்களின் பதங்களை கடத்தல் என்பதன் அர்த்தமாகும். அதனை தாரணையால் கடந்து சிவத்தை அடைய வேண்டும். யோகத்தில் எட்டு உறுப்புகள் இருக்கின்றன. பதஞ்சலி யோகம் என்ற அஷ்டாங்க யோகம் வேறு, சிவாகமங்களிலே கூறப்படுகின்ற சிவயோகம் என்பது மிகவும் வேறுபட்டது. சிவயோகத்திலே வருகின்ற தாரணை என்ற யோக வழியினால் சிவத்தினில் சித்தத்தை நிலை பெறுத்த வேண்டும். இது உடலில் குண்டலி ஸ்தானத்தில் உள்ள குண்டலினி சக்தியை பிரணவத்தால் எழுப்பி சுஷும்னா வழியாக மேலே செலுத்துதல் ஆகும். அப்படி செலுத்தி இந்த காரணக் கடவுளர்கள் ஐந்து பேரின் பதங்களையும் கடந்து பிரம்மரந்திரத்தை கடந்து முக்தி கபாடம் திறக்க அங்கே நாதாந்தத்திலே சென்று அடைய வேண்டும். அந்த நாதாந்தம் என்பது இறைவனார் இருக்கும் இடம். அந்த நாதாந்த பதத்தினில் சித்தத்தை நிறுத்த வேண்டும். நாதாந்தம் என்பது சுத்த தத்துவங்களாகிய பிந்து, நாதம் முதலியவைகளும் நீங்கிய பரமுக்தியாகிய சிவசாயுஜ்ய பேறு, அதற்கு நாதாந்தம் என்று பெயர். அந்த நாதாந்தத்திலே நாதாந்த பதத்தினிலே சித்தத்தை நிறுத்தியவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள். நாதாந்தம் என்னும் ஆறாவது ஆதாரமாக பிரம்மரந்திரத்திற்கும் மேற்பட்ட ஆக்ஞை ஆணை, சிவனது ஆணை என்ற ஸ்தானத்திலே சிவம் பரிபூரணமாக பரஞ்சோதியாக பொலிந்து விளங்குவார். அவரை அங்கு அவ்வாறு தியானித்து தரிசித்து அசைவற்று அங்கு சித்தத்தை நிலைபெற வைத்தவர்கள் சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள். திரு கண்ணப்பதேவநாயனார் புராணத்திலே பேணு தத்துவங்கள் என்னும் பெருகு சோபானம் ஏறி ஆணையாம் சிவத்தைச் சார அணைபவர் என்று நாம் அங்கே கண்டோம். அந்த ஆணை என்பது சிவபெருமானின் கருணை, சிவபெருமானின் சக்தி, சிவபெருமானின் அருள், சிவபெருமானின் இரக்கம். புறப்பொருளை நோக்காமல் பேரறிவு மாத்திரையாய் நிற்கின்ற சைத்தன்யம் சிவம். அந்த சிவம் உயிர்களுக்கு பசுத்துவத்தை நீக்கி சிவத்துவத்தை விளக்குவதினால் அந்த இரக்கம் காரணமாக செய்வதனால் ஆணையாம் சிவம் என்பது சிவத்தினுடைய அருள், இரக்கம், கருணை என்று பெறப்படுகின்றது. அந்த கருணையே அம்பிகை, சிவத்தினது சக்தி என்று நாம் போற்றுகின்றோம். அந்த ஆணையிடத்து நாதாந்தத்தில் இருக்கின்ற அந்த ஆணை என்ற பராசக்தி, அந்த பரவெளியில், அந்த பராகாசத்தில் சிவபெருமான் பரிபூரணமாக பரஞ்சோதியாக ஸ்வரூபமாக பொலிந்து விளங்குகின்றார். லயம் போகம் அதிகாரங்களுக்கும் மேலாக புறப்பொருளை நோக்காமல் பேரறிவு மாத்திரையா அந்த நாதாந்தத்தில் பராகாசத்தில் எங்கும் நிறைவுடையதாய் வியாபகமாய் சத் ஆய் சுயம் ஜோதியாய் ஞானப்பிழம்பாய் நிற்கும் சைத்தன்யம், அதனையே நிஷ்கள சிவம் என்று கூறுவார்கள். அவர் இருப்பது ஆயிரம் இதழ் அமல நிராதார கமலம் எனப்படும் தாமரை. அந்த நாதாந்தத்திலே சென்று தன்னுடைய சித்தத்தை நிறுத்துவதினால், சிவத்தினிடத்தை நிறுத்திய சித்தத்தை உடையதனால் சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள் இந்த பெருமக்கள். அவர்களே பரமுக்தியாகிய சிவ சாயுஜ்ய பேற்றை பெற்றவர்கள். இவ்வாறு கூறிய முறைப்படி சிவத்தை உணர்ந்து கலந்து தன்னை மறந்திருக்கும் நிலை இது சிவயோக சமாதி என்று கூறப்படும். இதனையே திருத்தொண்டர் புராண சாரத்திலே ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய பெருமான் கூறுகின்றார். பாரணவும் புலன் அந்த கரணம் ஒன்றும் படராமே நடு நாடி பயிலும் நாதம் காரண பங்கையன் முதலாம் ஐவர் வாழ்வும் கழிவு நெறி வழிபடவும் கருதி மேலை பூரண மெய்ப் பரஞ்சோதி பொலிவு நோக்கி புணர்ந்தணைந்த சிவானுபவ போக மேவும் சீர் அணவும் அவரன்றோ எம்மை ஆளும் சித்தத்தை சிவன்பாலே வைத்துளாரே என்று போற்றுகின்றார். இந்த சிவயோக சமாதி என்பதனுடைய விரிவு சைவ சித்தாந்த சாஸ்திரங்களிலும் காசி காண்டம், வாயு சம்ஹிதை, திருச்செந்தூர் அகவல் முதலான நூல்களிலும் திருமந்திரம் முதலான சிவாகமங்களிலும் விரிவாக அருளப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.